ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, இந்த வீட்டுக்குள்ள வந்து நிறைய புனிதர்கள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்க. அவங்களால கெட்டவங்களா மாறவே முடியாது, அந்த அளவுக்கு நல்லவங்க. ஸோ anshitha இப்போ அந்த ஃபோர்த் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் anshitha பார்த்தீங்கன்னா கதவை திறந்து விடுங்க, நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பிக் பாஸ் தயவு செஞ்சு திறந்து விட்ருங்க, திறந்து விட்டுன்னு ஓடுறாங்களான்னு பார்ப்போம். நடிப்புனா நடிப்பு, எப்பா தாங்க முடியலடா அப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்னன்னா anshitha உங்களை ஒரு தடவை இந்த மாதிரி பார்த்தா பரவாயில்ல, பல தடவை இதே மாதிரி பார்க்குறோம். பயங்கரமாக நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் போட்டிங்களா, சில இடத்துல உங்களோட உண்மையான கேரக்டர் தெரியும் போது நம்ப முடியல. எக்ஸாம்பிளுக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு அகேன்ஸ்டாக இது anshitha வந்து ஒரு விஷயம் பேசியிருப்பாங்க. ஒரு விஷயம் இல்லை, பல தடவை திருப்பி திருப்பி மஞ்சரி பேரையே சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொண்ணு இந்த மாதிரி நம்ம அட்டாக் பண்ணுறோமே, தொடர்ந்து ஒருத்தவங்களை கார்னர் பண்ணுறோமே அப்படின்ற உங்களுக்கு தாட் வரலையா? அங்கெல்லாம் உங்களோட கேர் எங்கே போச்சு? அப்போ உங்களுக்கு ஒன்று பிடிக்கலன்னா எப்படி வேணா இறங்கி செய்வீங்க. அதே மாதிரி இன்னொருத்தவங்க பண்ணால் உங்களுக்கு வலிக்குதா அப்படின்ற கேள்வி தான் இருக்குது. அவங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரி தான் இப்போ anshithaவோட பிஹேவியர் இருக்குது. இந்த இடத்துல நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, அருண், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது anshitha, Jacqueline, இவங்களாம் வந்து ரொம்ப நல்லவங்க, ரொம்ப புனிதமானவங்க. அவங்களுக்கு மற்றவங்களை அஃபெக்ட் பண்ணுறது வந்து அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை, ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு. அதுக்கு நீங்கள் வீட்லேயே உட்காந்துருக்கணும்டா, இது ஒரு கேம் ஷோ, கேம் விளையாடி தான் ஆகணும். இப்போ sachana வந்து ஒரு விஷயம் பண்ணுறாங்க, அது தப்பாகவே இருக்கட்டுமே. தப்புனா விஜய் சேதுபதி வந்து அடிப்பாருங்க. அதே மாதிரி ஆர்ஜி ஆனந்தி அவங்க வந்து இந்த பக்கம் கொந்தளிக்கணும். இப்போ ஆனந்திக்கு வந்து அது டாஸ்க்குன்னு தெரியுது, அந்த இடத்துல அப்படி தான் இருக்கணும்னு தெரியுது. அவங்க அந்த மாதிரி ட்ரிகர் பண்ண தான் செய்வாங்க. ட்ரிகர் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும், மூடிக்கிட்டு இருக்கணும். அதுதான் உங்களுக்கான இது, ஏஞ்சலுக்கான ஒரு டாஸ்க்கு. அந்த இடத்துல உன்னால் மூடிக்கிட்டு இருக்க முடியலையா, நீ உன் பேட்சை கழட்டி கொடுத்தியா, ஓகே, அதோட முடிஞ்சு போச்சுல. அதுக்கடுத்து இப்போ ஆனந்திக்கு பண்ணும்போது இவங்க கொந்தளிக்கிறாங்க, என்னால் முடியாது, என்னால் கத்தாமல் இருக்க முடியாது, நான் கத்தி தான் ஆவேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்துறாங்க. கத்திட்டு கடைசியாக போட்டாங்க பாருங்க, குட்டி சாத்தாண்டி நீ நிஜமான டெவில் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. sachana டெவிலோ இல்லை குட்டி சாத்தானோ ஏதோ ஒன்று, இல்லை குட்டி பிசாசோ எதை வேணால் சொல்லிக்கோங்க, ஆனால் அது மேட்ரு கிடையாது. இங்கே வந்து sachana sachanaவோட கேம் ஆடுது, ஓகேங்களா? ஏன்னா அந்த இடத்துல டெவில் என்ன பண்ணணும்னா ஏஞ்சல்ஸை ட்ரிகர் பண்ணணும், ட்ரிகர் பண்ணி அவங்கள வந்து கத்த வைக்கணும், அழ வைக்கணும். இந்த இடத்துல anshithaவால் கேம் ஆட முடியல, ஆட முடியாதனால அவங்க ப்ரோக் ஆகிட்டாங்க. ப்ரோக் ஆகிட்டு அங்கே பயங்கரமாக கத்துறாங்க. ஸோ அப்படின்னும் போது நீ தோத்துட்ட சரி, ஆனந்தி அந்த இடத்துல கரெக்டாக தானே இருக்காங்க. அவங்க வலி, அவங்க இப்போ அவங்களுக்கு வலிக்குதுன்னா அவங்க தானே கத்தணும். எனக்கு ஊசி குத்தணும்னு வச்சுக்கோங்க, அவங்க கத்தனா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இங்கே பர்ஃபார்மன்ஸை போடுறாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, ஜாக்லினுக்கு ஒரு பிரச்சனை, அந்த இடத்துல ஜாக்லின் சண்டைக்கு போறாங்கன்னா பரவாயில்ல, இந்த பக்கம் சௌந்தர்யா ஜாக்லினை விட அதிகமாக கத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லியிருந்தேன். அதே தான் இங்கேயும் ஆனந்திக்கு ஒரு பிரச்சனைனா ஆனந்தி தான் அழுவணும். அதை விட்டுட்டு anshitha வந்து பயங்கரமாக கத்துறாங்க. தீபக் எவ்வளோ சொல்றாரு, யாருக்கு பேச்சையும் கேட்கல, கதவை திறந்து விடுங்க, என்னால் இருக்கும் எனக்கு, ஐயோ பிக் பாஸ் தயவு செஞ்சு சொல்றேன், ஐயோ தயவு செஞ்சு இந்த கதவை திறந்து விடியா, எவன் போகணும்னு நினைக்கிறானா போட்டோயா. விஜய் சேதுபதி இந்த வாரம் திறந்து விட்டாருனா கூட கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ஏன்னா தெலுங்குல பார்த்தீங்கன்னா நான் நாகார்ஜுனா ஒரு சீன் ஒன்று பார்த்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போகணும் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. இந்த மாதிரி டாஸ்க்ல அவர் வீக்கெண்டில் வந்து என்ன பண்ணுவார்னா கேட்டை திறந்து விட்டுருவாரு. திறந்து விட்டுட்டு எவன் வெளியே போறானோ போய் கடா இப்படி அப்படின்ற மாதிரி சொல்லுவாப்ல. அது சம மாசா இருக்கும், செமையா இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா தெலுங்குல ஒரு விஷயம் நடந்தது. இவங்க இந்த மாதிரி ஃபன்னா பேசும்போது கூட கேட்டை திறந்துட்டு போறதுனா யார் போறாங்களோ போக சொல்லுங்க அப்படின்ற மாதிரி திறந்து விட்டுருவாரு. பிக் பாஸே திறந்து விடுவாரு. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கேட்டை திறக்கணும் போது டக்குன்னு திறந்துடணும்.
அப்போ ஒரு அசிங்கம் வரும் பாருங்க, திறந்துட்டு ஒருத்தவங்க போகாமல் இருப்பாங்க பாருங்க, ஹைலைட்டுங்க. அதை மட்டும் பிக் பாஸ் தயவு செஞ்சு பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த வாட்டி விட்டிங்கன்னா கூட பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஏதாவது இந்த மாதிரி பீஸ் வந்து கேட்டை திறந்து விடுங்க நான் போகிறேன்னு சொல்லும்போது திறந்துருங்க. அந்த பீஸ் நான் அடித்து சொல்கிறேன், சத்தியமாக போகாதுங்க. ஏன்னா அப்போ தான் தெரியும் எவ்வளோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் இதுங்க எல்லாம் சேர்ந்து போடுங்கன்னு. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸை கொட்டுதுங்க. எப்போ தாங்க முடியல, தரையில் கிடக்கிறத எடுத்து வாயில பூசுறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா அப்படின்ற மாதிரி anshitha பொங்குறாங்க. எனக்கு இவ்வளோ பொங்கல் உடம்பு காவாதுமா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், sachana பண்ணுறது ஒரு டாஸ்க்னு வச்சுக்கோங்களேன், டாஸ்க்கை தாண்டி வெளியே பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மோசமான விஷயம். எக்ஸாம்பிளுக்கு ரயன் வந்து ராணுவ அடிக்க போனார்ல, அதெல்லாம் டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம். நேற்று anshitha வந்து மஞ்சரியை டார்கெட் பண்ணாங்களே ஒரு மாதிரி. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் இல்லாதப்ப நீங்கள் யாரை அடிக்கிறீங்களோ அதுதான் உங்கள் கேரக்டர். டாஸ்க் இருக்கும் போது பண்ணுறீங்களே அது வந்து டாஸ்க்கில் வந்து எப்படி சொல்கிறது, அவங்கள மறந்து சில விஷயம் பண்ணுறது. இப்போ ராணுவ வந்து ஜெஃப்ரியை பிடிச்சான்னு சொல்லிட்டு அவனை எல்லாம் திட்டினாங்க. அதே மாதிரி அவன் என்ன சொல்கிறான்னா, டாஸ்க்கில் எனக்கு எப்படி பிடிக்கிறேன்னு தெரியல, அது ஒரு மாதிரி பிடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க்கில் எப்படி ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு வெறியில. இந்த இடத்துல சாச்சனாக்கு மேபி அந்த ஒரு வெறி இருக்கலாம், நான் வந்து எப்படியாவது ஆனந்தி வந்து ப்ரோக் ஆக வைக்கணும், அவங்கள வந்து கத்த வைக்கணும், கத்த வச்சுட்டு எனக்கு ஒரு பேட்ச் கிடச்சிரும் அப்படின்ற ஒரு வெறி அவங்களுக்கு இருக்கலாம்ல. அதில் எந்த தப்பு இருக்குது? உனக்கு டாஸ்க் ஆட முடியல, அதுக்கான தெம்பு இல்லை, அதுக்கான திராணி இல்லை அப்படின்னா நீ மூடிக்கிட்டு உட்காந்துடலாம். ஆனால் அடுத்தவங்களும் ஆடக்கூடாதுன்னு சொல்றது எந்த வகையில நியாயம் இல்லை. இதை தான் டப்பா அருண் வந்து பார்த்தீங்கன்னா போன ப்ரோமோல சொல்லியிருந்தேன்ல, டப்பா அருண் இதை தான் பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அடுத்தவங்கள கேம் ஆட விட்றானா விட மாட்றான், அதை விட்டுட்டு நீ தான் பேசுறேன்னு சொல்லிட்டு முத்துவை போட்டு அடிக்கிறான். தொடர்ந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டே போறானுங்க. இந்த மாதிரி அதாவது எல்லாருமே ரொம்ப எப்படி சொல்றது நியாயமானவர்களாக இருக்கணும்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிக் பாஸ் வந்து அதுக்கான இடம் இல்லை. நீங்கள் நீதி நேர்மை நியாயம் அப்படி தான் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டாஸ்க் வந்து வரும்போது என்னால் டெவிலாக இருக்க முடியாதுங்க, நான் ரொம்ப நல்லவங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுவோம், ஏஞ்சல் சைடில் போயிடணும். இல்லைன்னா இந்த டாஸ்க்கில் கலந்துக்கவே கூடாது, முடியாதுல்ல. டெவில்னு ஒத்துக்கணும்ல, டெவில்னா என்னது, மோசமான ஒருத்தவன் தான், பேய் தான், பேய் பிசாசு தான், எல்லாம் அப்படி தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது நீ அப்படியேப்பட்ட கேரக்டராக தான் இருக்கணும். நீ ஏஞ்சல்னு சொல்லிட்டா ரொம்ப புனிதமானவர்களாக தான் இருக்கணும். ஏஞ்சல் எப்படி இந்த மாதிரி உங்களை வாயில வந்து தடவணுமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இல்லை உங்களை வந்து திட்டுறாங்க அப்படின்னும் போது உடனே கோவப்பட்டு உங்களை என்ன கொந்தளிச்சு உங்களை கத்தியத்தை குத்திடுவாங்களா? இல்லை இல்லை, அவங்க பொறுமையாக தானே இருக்கணும். ஸோ அதுதான் இதுக்கான டாஸ்க்கு. அந்த டாஸ்க்கில் வந்து இந்த கேரக்டரை வெளியே கொண்டு வரணும் தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். anshitha வந்து அவங்க கேரக்டர் வெளியே வந்துக்கிட்டே இருக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 3 வாரத்துக்கு ஒருத்தர் ஒரு சிம்பத்தி ஒன்று கிரியேட் பண்ணணும், அது மூலியமா ஒரு 4 வாரத்தை ஓட்டணும். இப்படி தான் அவங்களோட எப்படி சொல் கான்செப்ட்னு ஒன்று வச்சிருப்பாங்களே. இப்போ ரஞ்சித்துக்கு நேற்று சொல்லியிருந்தார், ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20வது நாளோ 25வது நாளோ ஒரு தடவை ஃபன் பண்ணி அந்த வீக் ஃபுல்லாக ஃபன் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு உட்காந்து மிச்சர் சாப்பிட்டாப்ல. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ anshitha பண்ணுறதும் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2 வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ட்ராமா போட்டுட்டு அதை வச்சே ஒரு 2 வாரம் ஓட்டிடுறாங்களோ. எக்ஸாம்பிளுக்கு யோசிச்சு பாருங்க, ஒரு ட்ராமா ஒன்று போடுறாங்க, அதுக்கடுத்து 2 வாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 2-3 வாரம் ரொம்ப அமைதியாக இருக்காங்க. திருப்பி ஒரு ட்ராமா ஒன்று பண்ணுறாங்க, அதுக்கடுத்து திருப்பி ஒரு 2-3 வாரம் அமைதியாக இருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியலங்க, இது எப்படி இந்த மாதிரி ஆக்சுவலாக கேமே விளையாடக்கூடாதுன்னு சில பேர் யோசிக்கிறாங்கன்னு தெரியல. ரொம்ப சேஃபாக ப்ளே பண்ணணும்னு சொல்லுவாங்கல்ல, அடுத்து உங்களுக்கு எந்த விதமான இதுவும் வரக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லாக விளையாடணும், சேஃப் கேம். அதுதான் என்ன பொறுத்தவரைக்கும் சேஃப் கேம். ஏன்னா கேமே விளையாடாமல் இருக்கிறது தான் இங்கே சேஃப் கேம். கேம் விளையாடணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் அஃபெக்ட் பண்ணி தான் ஆகணும், அஃபெக்ட் ஆக தான் செய்வாங்க. ஏன்னா அப்போ தான் இவங்க கேம் விளையாடுறாங்கன்னே அர்த்தம். அதை தான் முத்துக்குமரன் போன ப்ரோமோல சொல்லியிருந்தால, அவர் அதை தான் சொல்றாரு.
டே அது அவனோட இப்போ sachana ஆடுதுன்னா sachanaவோட கேமு, அதை ஆட விட்றா, அது தப்போ கரெக்டாக அது ஃபேஸ் பண்ணிக்கிட்டோம் அதை அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. அருண் என்ன சொல்கிறார், அப்படிலாம் ஆடக்கூடாது, இங்கே வந்து பார்த்தோன்னா எல்லாருமே நீதி நேர்மை நியாயம், நான் வந்து ஏஞ்சலாக தான் இருப்பேன், ஏஞ்சலாக இருக்க புடி வாயில ஏதோ பார்த்துங்க, ஏஞ்சலாக இருக்கவன் எதுக்கு இது டெவிலாக வரணும், அது மாதிரி வராமல் இருக்கலாம்ல, இவர் டெவிலாக பர்ஃபார்ம் பண்ணுவாரா ஆனால் ஏஞ்சலாக தான் மனசுக்குள்ளே இருப்பார் அப்படின்னும் போது அதான் சொல்லுவாங்கல்ல நல்லவன் வேஷம் போடுறது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல. அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு, நிறைய பேர் இல்லை சில பேருக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ரொம்ப நல்லாவே வருது இந்த சீசனை பொறுத்த வரைக்கும். அதில் இப்போ வரைக்கும் தெரியறது பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஸ் ஆகிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒன்று அருண் நம்பர் 1ல, ஜாக்லின், அதுக்கடுத்து anshitha. இவங்க 3 பேரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான எப்படி சொல்றது ரொம்ப கேர் பண்ணுறது வந்து ஒரு அளவில் இருந்தால் நம்ப முடியும். இப்போ ரொம்ப அளவுக்கு மீறி போகும்போது அதை நம்பவே முடியாது. ஏன்னா இப்போ anshitha இந்த அளவுக்கு கதறும் போது ஆனந்தி அங்கே அமைதியாக இருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு இதுவாக இருக்குது. ஏம்மா நீ இந்த அளவுக்கு கதறமா, அங்கே ஆனந்தி எதுக்குமா அமைதியாக இருக்காங்க, ஆனந்தி இது மாதிரிலாம் பண்ண sachana அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேட்சை கொடுத்துட்டு போயிடலாம்ல. அவங்களுக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆகுதுன்னா அவங்களுக்கு பேட்சை விட அவங்க ஹெல்த் தான் முக்கியம், அது மாதிரி பிரச்சனை ஒன்று வருதுன்னா அதுதான் முக்கியம் அப்படின்னும் போது அதை எடுத்து கழட்டி கொடுத்துட்டு போயிடலாமே. அவங்க என்ன நினைக்கிறாங்க, எனக்கு கேம் தான் முக்கியம், நான் இந்த கேமில் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆனந்தி நினைக்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ப்ரோவோக் ஆகாமல் இருக்காங்க. அதே மாதிரி sachana என்ன நினைக்கிறாங்க, நம்ம இந்த மாதிரி ஆனந்திக்கு பண்ணக்கூடாதுன்னு sachanaக்கும் பேசிக்காக அந்த ஒரு அறிவு கூட இல்லாமல் இருக்கும், அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு தெரியும், இருந்தாலும் நான் இந்த மாதிரி பண்ண ஆனந்தி ட்ரிகர் ஆவாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா இதில் ஆனந்தி ட்ரிகர் ஆனதை விட anshitha trigger ஆனது தான் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆளுக்கு எத்தனை பேட்ச் கொடுத்தாங்கன்னு தெரியல, 2 3 நினைக்கிறேன். anshitha கிட்ட எல்லா பேட்சும் போடுங்கன்னா கூட அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஏஞ்சல்லேருந்து பிடிங்கிட்டு அந்த anshitha வந்து டெவிலில் போட்டுருவாங்க. ஏன்னா அப்படி தான் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்கோட ஃபார்மேட் இருக்கும். ஒன்று ஏஞ்சலாக இருக்கணும், இல்லைனா பார்த்தீங்கன்னா டெவிலாக இருக்கணும். நீ ஏஞ்சலில் வந்து தோத்துட்டு அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, டெவில் கேங்கில் சேர்த்துப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் இது anshitha தூக்கி டெவிலில் போடுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இருக்கும்னு தோணுது. ஏன்னா anshitha வந்து கரெக்டான ஆள் யாருன்னா டெவிலில் இருக்க வேண்டிய ஆள் தான். அவங்க வந்து ஏஞ்சலில் போயிட்டு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஏஞ்சலுக்கே ரொம்ப டாப்பில் இருக்கும்னு நினைப்பாங்களா, ஏஞ்சலோட ரொம்ப குரு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ரொம்ப புனிதர்கள் அவங்க. அவங்க வந்து ரொம்ப புனிதமானதுனால தான் அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கலனா கூட பரவாயில்ல, மற்றவங்களுக்கு பிரச்சனை கொடுத்தா கூட அவங்களால ஏற்றுக்க முடியல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஏஞ்சல் தான் பார்த்தீங்கன்னா anshitha. So அவங்களை இதுக்கப்புறம் டெவிலில் போட்டு கும்மு கும்முன்னு கும்முனா தான் வேலைக்கு ஆகும் அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. சீரியஸ்லி ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. எதனால இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க்கை மற்றவங்களை விளையாட விடாமல் பண்ணுறது அப்படின்னு இந்த மாதிரி சில ஆளுங்க தான். ஏன்னா இப்போ ஏதோ ஒன்று, இப்போ sachana ஒன்று பண்ணுதில்ல, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணாமல் சும்மா இருப்பாங்க, டெவிலில் இருந்துக்கிட்டே சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி சும்மா இருக்கவங்களாம் எதுக்கு அந்த மாதிரி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சேஃப் கேம் விளாட்றாங்க. இப்போ டெவிலாக தான் இருப்பாங்க, டெவிலில் என்ன பண்ணணும், ஏஞ்சலை போய் நோண்டணும்ல, ஆனால் நோண்டாமே பார்த்தீங்கன்னா சேஃபாக ஃபன் பண்ணிக்கிட்டு மட்டும் இருப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த டாஸ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக ப்ளே பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆடுறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா anshithaக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க யாருமே அஃபெக்ட் பண்ணலாங்க, யாருமே ஹர்ட் பண்ணலாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஆளுங்க தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அப்படி இருக்கவங்கள தான் தூக்கி ஏஞ்சலில் போட்டிருக்காங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப சேஃபாக கேம் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ உங்கள் சேஃப் கேமை உடைக்கணுன்றது தான் அந்த டாஸ்க்கு. அதை எனக்கு தெரிஞ்சு சில பேர் நல்லா பண்ணுறாங்க. sachana இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் தப்பு சொல்ல முடியவே முடியாதுங்க. sachana ஆர்வ கோளாறு தான் இல்லைன்னு சொல்ல, அதுக்குன்னு அந்த பொண்ணு அந்த ஒரு கேமை விளையாடுது அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சண்டை அடிதடி எல்லாம் நல்லா வந்துட்டு இருக்குல்ல, இதுல வந்து எத்தனை விஷயத்தை விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இந்த மாதிரி தான் லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா செம்ம எங்கேஜிக்காக போச்சு.
அந்த வாரமே அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. நான் கூட நினச்சேன் வீக்கெண்ட், நான் அதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தேன், வீக்கெண்டில் வந்து விஜய் சேதுபதிக்கு கண்டென்ட்டுக்கு பிரச்சனையே இல்லை. இப்போ ப்ரோமோவே பாருங்க, 1 ஹவருக்கு ஒரு ப்ரோமோ விட்டுக்கிட்டே இருக்கானுங்க. இப்போ 4வது ப்ரோமோ வந்துருச்சு. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு 5 6 7 அப்படின்னு போயிட்டே இருக்கும் போல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கொட்டிக்கிட்டே இருக்கு. ஆனால் இவ்வளோ கண்டென்ட் வந்தாலும் மனுஷன் அதுலேருந்து 4 கேள்வி தான் கேட்பேன் அப்படின்ற மாதிரி சத்தியம் பண்ணிட்டு பிக் பாஸ் ஷோ ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு வந்திருக்காரு என்னன்னு தெரியல. அதை தான் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் பாருங்க, இந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கண்டென்ட் வந்து கொட்டி கிடக்குது. இதை வந்து விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இப்போ ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா 3 நாள் தான், 3 நாளே இந்த அளவுக்கு கண்டென்ட் கொட்டுது அப்படின்னும் போது ஸோ அவர் கேட்க வேண்டிய கேள்வி வந்து ஏகப்பட்டது இருக்குது. மார்க் பண்ணுறதை பற்றி கேட்கலாம், சண்டை போடுறதை பற்றி கேட்கலாம், ஒருத்தவங்களை அடிக்க போனதை பற்றி கேட்கலாம். ஸோ எவ்வளோ விஷயம் இருக்குது. ஆனால் மனுஷன் கேட்பாரா இல்லையா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதிக்கு லாஸ்ட் வீக் அடிச்சாங்க பார்த்தீங்களா, அடி சரியான அடிங்க, மரண அடின்னு சொல்லலாம். விஜய் சேதுபதியை போட்டு உரி உரின்னு உரிச்சிட்டாங்க. நம்ம மட்டும் சொல்லல, ஏகப்பட்ட செலிபிரிட்டி ரேஞ்சில் இருப்பாங்க தெரியுமா சோஷியல் மீடியாவில். ஸோ அவங்களே பார்த்தீங்கன்னா ட்வீட் நிறைய ட்வீட் போட்டாங்க. அதெல்லாம் கம்பல்சரி விஜய் சேதுபதி பார்த்துருப்பாரு, அவங்களோட எப்படி சொல்றது, அவங்களோட டீம் பார்த்துருப்பாங்க, இதெல்லாம் கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க, பார்த்து சொல்லியிருப்பாங்களே, பாஸ் உங்களை அந்த அடி அடிக்கிறானுங்க பாஸ், தயவு செஞ்சு கொஞ்சம் கேள்வியை கரெக்டாக கேளுங்க பாஸ், இல்லைனா இந்த வாரமும் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா அவள் தான் பாஸ், உங்கள் படத்துக்கு எவனோ டிக்கெட் கூட வாங்க மாட்டாங்க பாஸ் அப்படின்ற ஒரு ஒப்பீனியன் வைப்பாங்களே. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப உங்க மேலே ஹேட்ரேட் அதிகமாயிட்டு போயிருக்குன்னு. கமல் சாரே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஆடி போன இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் அகேன்ஸ்டாக திரும்பும் தான். ஏன்னா இந்த ஷோ வந்து அந்த மாதிரி ஷோ, ரொம்ப கனெக்ட் ஆகி பார்க்குற ஒரு ஷோ. ஸோ அந்த ஷோவில் நீங்கள் ஒரு டெசிஷன் கரெக்டாக எடுக்கலாம் வச்சு செஞ்சு விட்ருவாங்க. கமல் சாருக்கே அந்த நிலமனா விஜய் சேதுபதி சார் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, போன வாரம் வாங்கின அடியே கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நம்புறேன். ஸோ தயவு செஞ்சு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த கண்டென்ட்டை வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் எங்கேஜிங்காக பெட்டராக கொண்டு போனால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டே மீட் பண்ணலாம். Bye bye.